எதிர்பார்ப்புகள் என்ன ஆண்டவரே? பேசுங்க ஆண்டவரே. எத்தனை குடும்ப சூழ்நிலைகள் நாங்கள் உம்மை கடந்து வந்திருக்கின்றோம். இதோ ஆண்டவரே, கண்களில் நீர் இல்லை, வறண்டு காணப்படுகின்றது. குடும்ப சூழ்நிலையை நாங்கள் பார்க்கும் பொழுது, குழந்தையுடைய நிலையை, பொருளாதாரத்தை நாங்கள் உற்று நோக்கும் பொழுது, அன்பு இறைவா, உடல் வெதும்பி நிற்கிறோம் ஆண்டவரே. இதோ ஆண்டவரே, இந்த நாளில் எங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா? நீங்கள் எங்களை காண மாட்டீரா? உங்களுடைய கரங்களினால் எங்களை தொட மாட்டீரா? ஆண்டவரே, இந்த உடல் உள்ள நோய் ஆண்டவரே, இந்த நோயிலிருந்து நான் விடுதலை பெற வேண்டும். பொருளாதார சூழ்நிலையில் நான் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் இந்த நோயிலிருந்து என்னால் விடுபட முடியவில்லை. அந்த இறைவன் சொல்கின்றார், உன்னை நான் குணமாக்குவேன், உன்னை நான் குணமாக்குவேன் என்று இறைவன் கூறுகின்றார். நாம் இறைவனிடம் நம்முடைய கரங்களை ஏற்றவர்களாக, நம்முடைய கரங்களை ஏற்று நாம் இறைவனிடம் விசுவாசத்துடன் நாம் வேண்டும் பொழுது, இதோ இந்த இடத்தில் இறைவன் அவருடைய அற்புதத்தை நிகழ்த்த ஆவலாக இருக்கின்றார்.
நன்றி தாயே. அம்மா லாசரஸ் குணமாக்கு.
அன்பு இறைவா, பரிசுத்த ஆவியானவரே, இதோ உம்முடைய வல்லமை இங்கு இறங்க கடவனவாக.
நன்றி நன்றி நன்றி
உம்முடைய காயங்களினாலே நான் சுகமானேன் என்று சொன்ன ஆண்டவர் அல்லவா நீர் எங்களை குணப்படுத்தி ஆண்டவர் ஆண்டவரே, இதோ இந்த இடத்தில் உம்முடைய அருள் சகோதரி மூலமாக தானே ஆண்டவரே இந்த நீரானது நிரப்பப்பட்டிருக்கின்றது. ஆண்டவரே, கானா ஊரிலே ஒரு அதிசயத்தை நிகழ்த்தினீர்.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே,
கானா ஊரிலே அந்த நாளிலே ரசம் தீர்ந்து விட்டது என்று அன்னை மரியாள் உம்மிடம் வரும்பொழுது, அம்மா எனக்கு இன்னும் நேரம் வரவில்லை என்றேன்.
நன்றி ஆண்டவரே, நன்றி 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 நன்றி.
ஆனால் அன்னையுடைய வார்த்தைக்கு ஏற்ப அந்த குடுவையில் நீர்கள் நிரப்பப்பட்டது, நீர்கள் நிரப்பப்பட்டது.
அம்மா பரிந்து பேசின உங்களுக்கு நன்றி. இயேசுவுக்கு நன்றி, நன்றி தாயே,
அதே நிலையில் ஆண்டவரே, இந்த குடுவையில் உம்முடைய இறை ஊழியத்தை ஏற்று நடத்துகின்ற உம்முடைய சகோதரி மூலமாக இந்த இடத்தில், இந்த குடுவையில் இந்த நீரானது நிரப்பப்பட்டிருக்கின்றது.
தாயே,
அன்பு இறைவா, அன்பு இறைவா, தாகத்தோடு வந்திருக்கிறோம் ஆண்டவரே, தாகத்தோடு வந்திருக்கின்றோம்.
நன்றி தாயே, நன்றி தாயே, நன்றி.
பலவிதமான கவலைகளோடு, பலவிதமான இயக்கங்களோடு, பலவிதமான குடும்ப பிரச்சனைகளோடு கடந்து வந்திருக்கின்றோம். குடும்பத்தை பார்ப்பீரா, ஒரு அதிசயத்தை நிகழ்த்துகிறார். உங்களுடைய ரத்தம் இந்த தண்ணீரில் விழுவதாக, உங்களுடைய ரத்தமானது இந்த தண்ணீரில் இடப்படுவதாக, இந்த தண்ணீரானது ரசமாக இந்த இடத்திலே தண்ணீரானது கானா ஊரிலே நடைபெற்ற அதே அற்புதத்தை நீர் நிகழ்த்த வேண்டும் ஆண்டவரே.
நன்றி நன்றி ஆண்டவரே,
ஏக்கத்தோடு தாகத்தோடு உம்மை கேட்கின்றேன்.
நன்றிப்பா.
மனம் இறங்குங்க ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே,
ஏதோ உம்முடைய மக்கள் எத்தனை கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே,
இந்த எண்ணெயின் மூலமாக எத்தனை மக்களை நீர் திரும்பி நீர் குணப்படுத்தியிருக்கிறீர். நடக்க முடியாதவன் முடமானவரை நடக்க வைத்தீர்.
ஆண்டவரே,
வாய் பேச முடியாத அன்பு சிறுவரை நீ பேச வைத்தீர். ஏதோ படுத்த படுக்கையா இருந்த பெண்மணியை எழுந்து நடக்க வைத்தீர்.
2000 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த இறை வார்த்தை எதற்காக கொடுக்கப்பட்டது? அந்த இறை வார்த்தை எதற்காக ஆண்டவரே கொடுக்கப்பட்டது? எங்களுக்காக தானே. அதை இந்த நாளிலே நீர் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றீர். இதே இடத்தில் உம்முடைய காட்சியை உம்முடைய தாய் இந்த இடத்தில் நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார். எங்களை இந்த இடத்தில் ஒரே குடும்பமாக ஒன்றிணைத்திருக்கின்றார். அந்த தாயின் மூலமாக ஆண்டவரே உன் தாய் ஆணையிடுகின்றார். இந்த தண்ணீர் திராட்சை ரசமாக மாற கடவனமாக, இந்த தண்ணீர் திராட்சை ரசமாக மாற கடவனாக, இந்த இடம் உம்முடைய வல்லமையால் புனிதப்படுத்தப்படுவதாக. இங்கு வந்துள்ள ஒவ்வொரு குடும்பமையும் நீர் புனிதப்படுத்துவீராக. பிரச்சனைகளோடு ஏக்கங்களோடு வந்துள்ள மக்களை கண்ணோக்கி பாருங்கள். அவருடைய எண்ணங்கள் என்ன? அவர்கள் எந்த தேவைக்காக உம்மை நாடி வந்திருக்கின்றார்கள்? கரங்களை விரித்து கண்ணீரோடு வேண்டிக் கொண்டிருக்கின்றார்களே. சொல்லுவோமா நாம? ஆண்டவரே இயேசுவே மனம் இறங்குங்க ஆண்டவரே. சொல்லுவோமா எல்லாரும்? ஆண்டவரே இயேசுவே மனம் இறங்குங்க ஆண்டவரே. எங்கள் குடும்பங்கள் இன்றைய சூழ்நிலையை நாங்கள் பார்க்கும் பொழுது தெப்பி தெவித்து நிற்கின்றோம். எங்களுடைய சூழ்நிலைகள் நாளைய விடிதல் எவ்வாறு இருக்குமோ என்று கலங்கி போயிருக்கின்றோம். ஆண்டவரே எங்கள் மீது மனம் இறங்குங்க ஆண்டவரே, எங்கள் மீது மனம் இறங்குங்க.
ஆண்டவரே நன்றி.
Ave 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 Maria, Ave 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 Maria. ஒரு மாதா பாட்டு பாடலாமா?
மாதாவே
துணை நீரே
உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஏதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். வானோர் தம்மரசே தாயே, மன்றாட்டை தயவாய் கேளும். ஏனோரென்றமை நீ தள்ளாமல் ஏக்கால துணை தற்காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஏனோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எம்மை பாரும்.
அன்னை நோக்கி நாம் கரங்களை நீட்டியவராக நம்முடைய வேண்டுதல்கள், நம்முடைய விண்ணப்பங்களை நாம் அறிக்கையிடுவோமா? இறைவன் நம்மளை உற்று நோக்கி இருக்கின்றார்.
எனக்கு தண்ணீர் திராட்சை ரசமா மாறணும் தாயே.
அன்பின் இறைவா, இதோ அந்த தண்ணீரை நீர் ரசமாக மாற்றியிருக்கின்றீர்.
உடைய வேண்டுதல் அதுதான் தாயே. நன்றி தாயே.
நன்றி ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். நன்றி.
அன்பின் ஆரோக்கிய அன்னையே, எங்களை வேண்டுதலை நீர் ஏற்றிருக்கின்றீர்.
Thank you, thank you. நன்றி தாயே.
அன்பு இறைவா, உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் உம்மை தொடர்ந்து வரும் பொழுது நீங்கள் எங்களுக்கு செவிசாய்த்திருக்கின்றீர்.
மனமிறங்கி எங்களுடைய வேண்டுதலை கேட்டதற்கு நன்றி தாயே. நன்றி தாயே. நன்றி தாயே.
உம்முடைய மகனுடைய காயத்தை நீர் கொடுத்திருக்கின்றீர்.
தாயே. நன்றி தாயே.
நான் வேண்டும் பொழுதெல்லாம் எண்ணற்ற அதிசயங்களை நீர் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றீர்.
நன்றி தாயே.
இதோ இந்த தண்ணீரானது ரசமாக மாற்றப்பட்டிருக்கின்றது என்றால் இறைவன் இந்த இடத்தில் அன்னை மரியாளோடு உயிரோடு இருக்கின்றார். நன்றி ஆண்டவரே. ராணி சிஸ்டர் கொடுங்க. ராணி சிஸ்டர் ஒரு அருட்சகோதரி கொடுங்க. ஒரு அருட்சகோதரி யாரோ
சரி, மூத்த சகோதரி.
ஒரு ஸ்பூன், ஸ்பூன், ஸ்பூன்.
சிஸ்டர் போங்க.
நான் முதன் முதலாக இந்த இறை ஊழியம் ஆரம்பித்தது முதல் சர்ச்சை எதுன்னா சிஸ்டர் கான்வென்ட்ல தான். ஃபஸ்ட்டு முதல் முதலாக அவங்களை கான்வென்ட்ல தான் முதல் அந்த ஆலயத்திலிருந்து தான் என்னுடைய பயணமானது தொடங்கியது. இந்த தண்ணீர் திராட்சை ரசமா என்ன என்பதை இவர்கள் சுவைத்து உங்களிடம் கூறுவார்கள். உங்களுக்கு அவங்களே கொடுப்பாங்க. சரியா?
சிஸ்டர்.
ஸ்பூன்.